ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிரிகளோடு அந்த குணத்தை காட்டினார்கள். மிக கொடியவர்களோடு, தெளிவாக சொன்னால் சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தாக்க வந்தவர்களோடு உபகாரத்தையே காட்டினார்கள் ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமானாரின் தர்பாருக்கு வந்தவர்கள் எதிரியா வருவாங்க, போற போது தோழர்களாக மாறி போவாங்க. வரும்போது எதிரியாக பழிவாங்கும் குணத்தோடு ஏதாவது ஒரு வகையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு தீங்கிழைக்க வருவார்கள். பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்து கொள்ளும் அந்த முறை, அவர்களையும் உபகாரமாக நடத்திய போது அவங்க மனசு மாறுறாங்க. நான் படித்த ஒரு ஆச்சரியமான செய்தி, இஸ்லாத்தினுடைய வைரிகளாக இருந்த சில பேர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 100 ஒட்டகத்தை கொடுக்கிறாங்க. 100 ஒட்டகம். இமாம் புகாரி எழுதுவார், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புதுசா அன்னைக்கு தான் அவங்க கலிமா சொல்றாங்க. காலமெல்லாம் எதிரிகள், காலமெல்லாம் ஈமானை எதிர்த்தவர்கள், இன்னொரு பக்கம் முஃமின்களுக்கு தீங்கு செய்தவர்கள். அவர்கள் கலிமா சொன்ன உடன் 100 ஒட்டகத்தை சாந்த நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பளிப்பாக தந்த போது மொத்தமும் அவர்கள் மாறி விடுகிறார்கள். அப்படியே தன்னை ஒப்படைத்து விட்டார்கள் பூமா நபி ஸல்லல்லாஹு தர்பாரில். இனி நாங்கள் ஈமானுக்காக, ரசூலுக்காக, அல்லாஹ்வுக்காக எங்களை அர்ப்பணிப்போம் என்று சபதம் எடுக்கிறார்கள். எப்போது? கலிமா சொன்ன உடனே வரும்போது எதிரியாக வர்றாங்க, தாக்குவதற்கு வர்றாங்க. நம்மிடத்திலே அவர்கள் கைதிகளாக பிடிபடுகிறார்கள். அப்ப நேற்று வரையிலும் இல்லை, இன்று வரையிலும் களம் இறங்கி நின்றது அந்த பக்கம். தாக்க வந்த போது பிடிபட்டுட்டாங்க. பிடிபட்ட போது கலிமா சொல்றாங்க. அந்த கலிமா உண்மையிலேயே அதன் தன்மை இனிதான் வளர்ச்சி பெறும். இப்போ வேற வழி இல்லைங்கிறது ஒரு காரணமும் இருக்கிறோம். எல்லாரும் இஸ்லாத்துக்கு வரணும், நம்ம வந்துருவோம். ஆனா அதுக்கு பின்னால் அவங்க அதுல எவ்வளவு தூரம் ஆழம் கண்டார்கள் என்பதற்கு பல்வேறு காரணங்களில் ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உபகாரம் மிகப்பெரிய இடத்தை பெற்றுக்கொண்டது.